sani bhagavan அருளை பெற சனிக்கிழமைகள்ல சொல்ல வேண்டிய ரொம்ப பவர்ஃபுல்லான மந்த்ராஸ் பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நிறைய பேர் ஏழரை சனி, அஷ்டம சனி இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்க எல்லாம் சனிக்கிழமைகள்ல வீட்டில் விளக்கேற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். சனி மகா மந்திரம். neelanjana samabhasam ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இந்த மந்திரத்தை சொல்றனால வாழ்க்கையில இருக்க அனைத்து பிரச்சனைகள் தடைகள்ல இருந்து வெளியே வரலாம். சனி காயத்ரி மந்திரம். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இது சனியால் ஏற்படும் தீய வினைகள், ஜாதகத்துல ஏற்படுற கோளாறுகளை சரி செய்யக்கூடிய மந்திரமாகும். தமிழ்ல இருக்க சனி பரிகார ஸ்தோத்திரம். சங்கட தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இந்த சனி ஸ்தோத்திரத்தை ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானோட அருள் முழுமையாக கிட்டும். சனி பகவானோட மூல மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் சக் சனைச்சராய நமக. இது சனி பகவானோட தீய பலன்களை குறிக்கும் மந்திரமாகும். ஜாதகத்துல சனி திசை நடப்பவர்கள், சனியால பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். சனி பகவானோட பாதிப்பை குறைக்கும் மிகச்சிறந்த மந்திரம் இது. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமைகள்ல ஹனுமன் வழிபாடு, hanuman chalisa மந்திரங்களையும் சொல்லலாம்.